ஒரே வீச்சு தான் பாத்துக்க. சித்தப்பா, உன் பையன்கிட்ட சொல்லி வை, கடைசி காலத்துல உனக்கு கொல்லி போடுறது நானா தான் இருக்கும் பாத்துக்க.
ஏண்டா என்ன மரியாதை தேயுது? இங்க பாருடா, இனிமே நீ எனக்கு அண்ணன் மகனும் இல்ல, நான் உனக்கு சித்தப்பாவும் இல்ல. போடா வெளியே.
ம், போறேன் சித்தப்பா போறேன். எனக்கு சேர வேண்டிய பங்கை பிரிச்சு கொடுத்துருங்க, நான் போய்கிட்டே இருக்கிறேன்.
பங்கா? எந்த பங்குடா? என்னமோ உங்க அப்பா சம்பாரிச்சு என்கிட்ட கொடுத்துட்டு போன மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க.
என்ன, எங்க அப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா? சித்தப்பா, நான் சம்பாரிச்சு கொடுத்துருக்கிறேன். ஆயிரம் ஆயிரமா நான் சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன்.
நீ சம்பாரிச்சு கொடுத்துருக்கிறியா? தட்டி மாடு மாதிரி இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கிறிய, நான் போட்ட சோறுடா. இங்க பார்,
சித்தப்பா இங்க பாருங்க, நான் ரொம்ப மோசமானவன், என்னைய சட்டம் பேச வச்சிடாதீங்க.
ஏய், நீ என்ன குடியக்காரன் அடிச்சாலும் சல்லி காசு கொடுக்க முடியாதா? போடா வெளிய.
சித்தப்பா, இப்ப நான் கிளம்புறேன், ஆனா திரும்ப வருவேன். நானு வரும்போது என் பங்கு எனக்கு ரெடியா இருக்கணும்.
விடுங்கப்பா, வரட்டு கூச்சல் போட்டு போறான். குறைக்கிற நாய் என்னைக்குமே கடிக்காதுப்பா.
மாப்பிள மாப்பிள உங்களை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
என்னை பார்க்கவா? என்ன விஷயம்?
எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். தேவகி முழுகாம இருக்கா.
ஓ, அதைய என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க?
மாப்பிள உங்ககிட்ட தானே சொல்லணும், நீங்க தானே அவ புருஷன்.
புருஷன் நான் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அவளுக்கு பிறக்க போற குழந்தைக்கு அப்பன் நான் இல்ல.
வேண்டாம் மாப்பிள, வேண்டாம். ஏற்கனவே நான் நொந்து போய் வந்திருக்கிறேன் மாப்பிள. இப்படி தகாத வார்த்தை பேசி என் மனச மேலும் நோகடிக்காதீங்க மாப்பிள, நோகடிக்காதீங்க
எதியா தகாத வார்த்தை? உன் தங்கச்சி எவனுக்கோ முந்தானைய வெறிப்பா, அதுக்கு பிறக்க போற குழந்தைக்கு என்ன அப்பனாக்கலான்னு பாக்குறியா?
மாப்பிள.
கனவுலையும் நடக்காது.
வேண்டாம் மாப்பிள, இப்படியெல்லாம் வார்த்தையை விடாதீங்க மாப்பிள. நீங்க இப்படி பேசுறதெல்லாம் கேட்டா என் தங்கச்சி உசுரியே விட்டுருவா மாப்பிள.
மாப்பிள்ள, நீங்க இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது அவளை வந்து பாப்பீங்கன்னு சொல்லி அவ உங்களுக்காக உயிரை வச்சிருக்கிறா மாப்பிள்ள, உயிரை வச்சிருக்கிறா மாப்பிள்ள. நீங்க வந்துருவீங்கன்னு சொல்லி அவ வாசலையே பார்த்துட்டு இருக்கிறா மாப்பிள்ள, வாசலையே பார்த்துட்டு இருக்கா மாப்பிள்ள. அவளோட ஆசைக்காகவாது ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு தடவை வந்து ஒரு நாலு வார்த்தை நல்லதா பேசிட்டு நீங்க உடனே வந்துருங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள, கர்ப்பமா இருக்கிற என்னோட தங்கச்சிய ஆசைய நிறைவேற்றி வைங்க மாப்பிள்ள, நிறைவேற்றி வைங்க. நான் உங்க காலை புடிச்சு கேட்கிறேன் மாப்பிள்ள.
ச்சே, இந்த காலில் உழுவுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
மாப்பிள்ள
நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன்.
மாப்பிள்ள, ஐயா நீங்களாவது சொல்லுங்க ஐயா.
இங்க பாரு இளங்கோ, நானே அவனை போடான்னு சொல்ல போறதில்ல, அவனும் வரப்போறதில்ல.
ஐயா
வேஸ்டா இங்க ஏன் அழுதுகிட்டு இருக்கிற? இடத்த காலி பண்ணு, இடத்த காலி.
மாப்பிள்ள,
சொன்னா கேட்டாதானப்பா. நான் வரமாட்டேன். டைவர்ஸ் நோட்டீஸ் வேணா உன் வீடு தேடி வரும்.
ஐயோ மாப்பிள்ள,
கையெழுத்து போட உன் தங்கச்சியை ரெடியா இருக்க சொல்லு.
ஐயோ என்ன மாப்பிள்ள டைவர்ஸா? என்ன மாப்பிள்ள பெரிய குண்டா தூக்கி போடுறீங்க
ஆமாயா, ஒழுக்கம் கெட்டவளோட எவன் தான் சேர்ந்து வாழ்வான்?
மாப்பிள்ள?
இதுக்கெல்லாம் விவாகரத்து தான் ஒரே முடிவு. எல்லாத்தையும் கோர்ட்ல பாத்துக்கலாம். நான் வரேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள.
என்ன என்ன கேமராமேன் ரெடியா? ஷூட்டிங் போலாமா?
சார் அப்ப ஷூட்டிங் இங்க இல்லைங்களா?
ஷூட்டிங் இங்கேதாயா. கேமராமேன் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாமாண்ணா? அதான் கேட்டேன்.
ஓகே சார், ஷூட்டிங் ஆரம்பிச்சிடல. ஆமா சார், கேமராவை எங்க வைக்கிறது?
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஷாட்டுக்கு அடியில் வை.
எங்க சார்? காலு கழுவி வச்சிடலாங்களா?
ஐயையே சார், இந்த சொட்டத்தலையன் பாருங்க, கேமரா கொண்டு வந்து என் கால் கடியில் வைக்கிறான்.
ஏண்டா டேய், மொத படத்துலயே என்ன சென்சார் போர்டில் மாட்டி விட்டுருவியாட்டுக்குது. ஏண்டா அடியில் வைனா கொண்டு காலுக்கு அடியில இடம் வைப்பாங்க. லோ ஆங்கிள் வைக்கணும்டா, லோ ஆங்கிள்.
எப்படிங்க சார்? இப்படிங்களா? இப்படியா வைக்கிறதுங்க?
ஆமா ஆமா ஆமா. இதுக்கு முன்னாடி யாருக்கு அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ண?
சார் இதுக்கு முன்னாடி தங்கர் பச்சான் அசிஸ்டண்டா இருந்திருக்கேன், பிசி ஸ்ரீராமன் அசிஸ்டண்டா இருந்திருக்கேன். ஒண்ணும் இல்லைங்க சார், நம்ம மொடக்குறிச்சி haristudio பேவேட் கூட பக்கமா அசிஸ்டண்டா இருந்துங்க.
சரி சரி இரு, உனக்கு நாளைக்கு பேமெண்ட் கட் பண்ணா சரியா போயிடும்.
கேமரால கை வச்சிடாதீங்க சார்.
சார் ஆரம்பிக்கலாமா?
அர்கணி, நீங்க ரெடியா?
சார் நான் ரெடி தான். நீங்க சொல்லி கொடுத்த ஸ்டெப்பு நான் ஒண்ணு விடாம புட்டு புட்டு வைப்பேன். நான் ரெடி. நீங்க ரெடியா?
வெரி குட் கேர்ள், ஆரம்பிக்கலாம். இப்போ நாம எடுக்க போறது பாட்டு சீனு.
ஆ எந்த ஆ பாட்டு ஆரம்பிக்கலாமா?
நானும் ரெடி சார்.
இந்த பாட்டை பார்க்க போது செம்ம மூடு தாங்க. அதாவது போந்துக்கிற கிழவன் கூட எந்திரிச்சு ஆடணும், அந்த அளவுக்கு சரியான மூடு தாங்க.
ஆ அதெல்லாம் ஆடிடுவாங்க, நீ மொதல் ஆடாம இரு.
ஷூட்டிங் ஆரம்பிக்கலாமா?
ஓகே சார், ரெடி.
ஆ ஆ
நான் ready.
Ready song.
Cut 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 cut.
யோ ஏயா நல்லா தான் போயிட்டு இருந்தது.
சார் அது ஒன்றும் இல்லைங்க சார், கேமராவுடைய மூடியை கழட்ட வந்துட்டுங்க சார்.
அட பாவி நாதேரி, மூடி கழட்டவா இந்த ஆட்டம் போட்டியா?
கொஞ்சம்
கொஞ்சமா சார். என்ன சார் நீங்க என்ன ஆட வச்சிருக்கீங்க? வெக்கமா இல்ல உனக்கு?
யோ லென்ஸ் மூடி கழட்டிட்டு மறுபடி ஃபர்ஸ்ட்ல எடுக்கலாயா?
திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்தா
ஓகே சார், ஃபர்ஸ்ட் இருந்தே போகல sir. Take
Take sound on.
Sir நீங்க கொஞ்சம் ஒழுங்கா ஆடுங்க சார், அங்கங்க இடிக்குது.
யோ உனக்கு என்னதாயா பிரச்சனை?
sir.
சும்மா கட்டு கட்டுன்ட்டே இருக்கிற.
இது பாருங்க, எனக்கு தெரிஞ்சு நாலு ஸ்டெப்பு தான். நான் எத்தனை வாட்டி தான் போடுறது
போட்டுக்கலாமா? சித்த நேரம் இரு. யோ உனக்கு என்னதாயா பிரச்சனை இப்போ?
சார் ஒன்றும் இல்லைங்க சார், கொஞ்சம் கிளைட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு சார். கொஞ்சம் லைட்டு பிடிச்சா நல்லா இருக்கும்.
சார்?
நீங்களே சரியா ஆட மாட்டேங்கிறீங்க
அப்படியா? சரி, இதுக்கு மேலே இப்போ வர லைட் கேட்டா அண்ணன் அடிச்சு போடுவாரு.
சார். நீங்க அதுக்கு எதுக்கு கவலைப்படுறீங்க? அதுக்குன்னு ஒரு ஆள் கைவசம் வச்சிருக்க, இப்ப பாருங்க.
அவன் வேறயா? யாரவன்?
யோ வந்து லைட்டை புடியா.
ஐயோ
ஐயோ, உன்னை நம்பி இந்த ஊட்டிக்கு வந்ததுக்கு என் பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு இது ஒண்ணுதான் பாக்கி, அதையும் செய்யற.
மாமா என்ன டீசல் எல்லாம் பேசிட்டு இருக்கிற? வெக்கமா இல்ல அந்த மாதிரி பேசுவியா?
சரி புள்ள, என்ன பண்றது, கொஞ்சம் ஏமாந்தா விட்டு விட்டு போயிருவியாட்டு இருக்குது.
பாரு அவங்க சொன்ன மாதிரி சாருக்கு வந்து பாரு, சாருக்கு விளக்கு பத்தலையா? விளக்கு பிடிச்சுக்கோ.
விளக்கு தானே பிடிக்கிற புள்ள, பிடிக்கிற
அதுக்கு எதுக்கு வேட்டி தூக்குற? சார்
லைட்டு நல்லா பிடிப்பீங்களா?
இப்ப நம்ம என்ன பண்ண?
வெளிச்சம் சும்மா பளிச்சுன்னு வரணும்
அருமையா பிடிக்கிற.
சரி சரி கேமராமேன், என்னால் பாட முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
கேமரா கேமராமேன் கம்மி.
அதனால நீயே ஆடு.
சார். ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க அப்படி ஓரமா கோருங்க. இந்த கேமரா வச்சுட்டு அப்படி போய் ஒரு ஓரமா கோருங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். போய் போங்க ஒரு ஓரமா.
இப்ப எதை மூடிய கழட்டுடே.
லைட் நல்லா பிடிக்கணும் சரிங்களா?
மாமா கரெக்டா லைட்டு கரெக்டா அடிக்கணும் சார். ரெடியா?
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு, அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி ஏ பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
தும்பப்பூவு மல்லு வேட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார ஒரே வழிவீடுங்க நேரமாச்சு.
ஆஹா ஓஹோ அப்படி போடு. ஏழா புத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, உன் இடுப்பு கொசுபத்துல சூட்சுமம் இருக்கு. நீ நெளிஞ்சு போக நெஞ்சில சுளுக்கு.
வாடா காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சுக்குள்ளே ஒட்டிக்க மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
ஐயா உன் கண்ணு ரெண்டுல பழம் காய்ச்சிருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத.
அட புள்ள இருக்க போகையில புள்ள வரம் கேட்க வந்தேன், தள்ளி நிக்காத மனச தெள்ளி வைக்காத.
அடியே பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு குள்ள நீ வாரியா புள்ள. அம்மாடி எப்பா அடி ஆக்கு ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, மெல்ல லாவகமா உன் முதுக தேய்க்கணும் எதமா.
மாமா பொம்முறிய பொழுதுக்கு மேல நீ கம்மங்காட்டு மூலையில கள்ளன போல, நான் ஒத்தையில தான் வருவேன் ஒன்னப்பால.
ஆ அடிமந்த காட்டு ஓரத்துல மத்தியான நேரத்துல காத்திருக்கட்டா தினமும் காத்திருக்கட்டா.
அட வெள்ளச்சோள சோறு வச்சு காணத்தூவையல் அரைச்சி ஊட்டி விடட்டா, உனக்கு ஊட்டி விடட்டா.
எவள பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு குள்ள நீ வாரியா.
தும்ப பூவு மல்லு வேட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார வழி வீடுங்க நேரமாச்சே.
என்ன திலகா, தனியா எங்கேயோ கிளம்பிட்ட போல.
ஏன் துணைக்கு நீ வரப்போறியா?
உனக்கு ஓகேன்னா எனக்கு டபுள் ஓகே. பாவம், நீ தான் என்ன பண்ணுவ? புருஷனோட வாழ்ந்தவ இப்ப தனியா வேற இருக்கிற. என்னதான் இருந்தாலும் உனக்கும் அந்த ஏக்கம் இருக்கதானே செய்யும்.
அடேங்கப்பா, உனக்கு என் மேல எவ்வளோ அக்கறை.
இருக்காதா பின்ன? திலகா, உன்னோட அழக ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு திலகா. இப்ப கூட பாரு, நீ கட்டியிருக்கிற சேலையோ பழசு, ஆனா உன் உடம்பு மேல கிடக்கிறப்போ அப்படியே புதுசு மாதிரி பல பலன்னு மின்னுது.
மின்னு மின்னும். என் கால்ல இருக்கிற செருப்பு கூட தான் பழசு, ஆனா புதுசு மாதிரியே இருக்குமே.
என்ன திலகா, பேச்சு ரூட்டு மாறுது?
மாறுண்டா மாறும். பேச்சு மட்டும் இல்ல, எல்லாமே மாறும். நீ இழிச்சோர்ன பல்ல கட்டிட்டு வரவா இல்லைன்னா ஒழுங்கு மரியாதையா வழி விடு, இல்ல நடக்கிறத வேற. ஜாக்கிரதை.
திலகா, என்னையா கேவலமா பேசிட்ட? என்னை எடுத்தெறிஞ்சு பேசின எவளையோ நான் லேசுல விட்டதே இல்லை. நீ தட்டியே கழிச்சாலும் உன்னை தொட்டு பார்க்காம நான் விட மாட்டேன்டி.
என்னடா பூச்சாண்டி காட்டுறியா? இந்த பார், இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
என்னடி ஊருக்குள்ள நீ ஒருத்தி மட்டும்தான் பத்தினி மாதிரி பேசுற? த பார், ஒரு பூ அழகா பூத்து இருந்ததுன்னா பாக்குறவன் எல்லாரும் அந்த பூவை பறிச்சு மொகரணும்னு தான் நினைப்பான். என்னைக்கா இருந்தாலும் இந்த பூவை பறிச்சு முகர போறது இந்த இந்த மனோகர் தாண்டி.
சரிதான் போட.
நீ தான் சிவாஜின்னு எனக்கு நல்லா தெரியும்.
சிவாஜியும் நான் தான், எம்ஜிஆரும் நான் தான்.
அம்மா தேவி, ஏம்மா என்னம்மாச்சு? ஆமா, ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா?
இல்லண்ணா.
நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? கரெக்டா சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறேன்ல. பார், நீ ஒழுங்கா சாப்பிட்டா தானே உனக்கு தெம்பு இருக்கும், குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கும். இங்க பாருமா, இரு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன், நம்ம சாப்பிடலாம் வா.
இளங்கோ,
ஐயா வாங்கய்யா.
என்ன இளங்கோ, உன்னை பாக்குறதுனா குதிரை கொம்பு கொம்பு முளைச்ச மாதிரி இருக்குது.
ஐயா, நானே உங்களை பார்க்க வரலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
வராம என்ன பண்ணுவேன்? ஏன்னா வட்டிக்கு பணம் கொடுத்தவன் நானாச்சே. வட்டிக்கு பணம் கொடுத்தவன் தான் நாயா பேயா உங்க வீடு தேடி அலைய வேண்டி இருக்குது.
அண்ணா, என்னண்ணா பிரச்சனை?
நீயே சொல்லுமா, உன் அண்ணன் உன் கல்யாணத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வட்டிக்கு பணம் வாங்கினா ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் கொடுத்தான். மூணாவது மாசம் அசலும் வரல வட்டியும் வரல. இப்போ உனி புள்ள பெத்து பேர் வச்சிரு போல் இருக்கு.
ஐயா, என் தங்கச்சி முழுகாம இருக்கா. அந்த செலவு இந்த செலவுன்னு எனக்கு செலவுக்கு மேல செலவு அதிகமாயிட்டே இருக்கீங்கய்யா. அதனாலதாங்க ஐயா.
ஊர் உலகத்துல கடன் வாங்கிட்டு யாருக்கு ஐயா கடன் இல்லாம போச்சு? என்னமோ உனக்கு தான் பெரிய கடன் இருக்க மாதிரி பேசுற. இங்க வார், எப்ப எனக்கு அசல் வட்டி தருவ?
ஐயா, உங்களுக்கே தெரியும் என் தங்கச்சிக்கு எப்படி கல்யாணம் நடந்ததுன்னு. ஐயா, என் தங்கச்சிக்கு வரதட்சணைன்னு சொல்லி அந்த பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டேங்க ஐயா. அதனால வாங்கய்யா. ஐயா, சீக்கிரமா நான் உங்க கடனை கொடுக்கறதுக்கு பாக்குறேங்க ஐயா.
கொடுக்கறதுக்கு பாக்குறியா? அன்னைக்கு நீ வசதியா இருந்த, ஏதோ காரெல்லாம் வச்சுக்கிட்டு ஜம்முன்னு இருந்த, அதை பார்த்து நான் உனக்கு வட்டிக்கு நிறைய பணம் கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு வெறும் ஓட்டாண்டியா நிக்கிறியே. இங்க பார், நீ என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது. வட்டிக்கு நீ பணம் கொடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நீ எழுதி கொடுத்த வீட்டு பத்திரம் இப்ப எங்கிட்ட தான் இருக்குது. அது என் பேர்ல மாத்தி எழுதிக்குவேன்.
ஐயா
அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஐயா, நானு எப்படியாவது கடனை கட்டிடுறேங்க ஐயா. ஐயா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐயா.
இங்க பார், இனி அந்த பேச்சுக்கு இடமில்லை. எனக்கு பணம் கொடுக்கறதா இருந்தா பேசு, இல்லைன்னா என்கிட்ட பேசாத. நான் வரேன்.
ஏன்னா நமக்குன்னு இருக்குது இந்த வீடு தான். அது இப்போ கடல்ல முழுங்க போகுது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் தெருவுக்கு வரப்போகுதுன்னு கிட்டத்தட்ட உறுதியாச்சு இல்லை?
அம்மா பாரும்மா, வீடு போனா போயிட்டு போகுதுமா. ஆனா வயிற்று புள்ளத்தாச்சு, ஒரு வாய் சோ சாப்பிட கூட முடியாதபடி அவர் வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு. அதை நினைச்சா தாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அண்ணா, நான் தெருவில் வரப்போது பத்தி கவலைப்படலைன்னா நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்த வீடு என்னால கை மாற போகுது. ஏன்னா காலா காலமா நம்ம அப்பா அம்மா சந்தோஷமா வாழ்ந்த வீடு இந்த சண்டாளியால கை மாறி போயிடுச்சு. எப்படின்னா எப்படின்னா மீட்க போறோம்?
எனக்கு தெரியலம்மா, எப்படி மீட் பண்ண எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த வீடு போயிடுச்சுன்னா வயிற்று புள்ளத்தாச்சு, உன்னை கூட்டிக்கிட்டு எங்க நானு அலைய போறேன்னு எனக்கு சத்தியமா தெரியலம்மா, எனக்கு சத்தியமா தெரியல.
அடடே, யாரு தேவகியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. ஆமா, நம்ம குழந்தை சௌக்கியம் தானா?
எது நம்ம குழந்தையா? நீ பேசுறது உனக்கு நியாயமா இருக்கா?
நல்லா தான் இல்ல, என்ன பண்றது? உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு அப்ப நான் தான்னு உன் புருஷன், உன்னோட மாமனாரு, ஏன் இந்த ஊரே அதைத்தான் சொல்லுது.
அதான் சொன்னதை சாதிச்சிட்டியே, இனி உன் வெறி அடங்கலல்ல?
எப்படி தேவகியே அடங்கும்? அது ஒரு காலத்திலேயே அடங்காது. நான் நினைச்சிருந்தா உன்னை எப்பயோ தொட்டிருக்கலாம். ஆனா என் தம்பி தொட்ட எச்சைய நான் தொடர்தான்னு விட்டுட்டேன். ஆனா நான் உன்னை தொடாமையே குத்தவாளி ஆக்கிட்டேன் பாத்தியா?
ஏய், நான் தோத்து போயிட்டேன்னு நினைக்காத. உன் கண்ணு முன்னாடியே நானும் என் புருஷனும் வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம்.
என்ன தேவகி, மறுபடியும் சவாலா? நீ வேணா சொல்லிக்கலாம், ஆனா நீ இருக்கிற வீட்டு பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டான் சங்கரு. உனக்கு எதுக்கு இந்த நப்பாசை? குழந்தைய பெத்தமா பேரு வச்சமான்னு அண்ணனும் தங்கச்சியும் கடைசி வரைக்கும் தனிமரமாவே கிடந்து சாகுங்க.
என்ன சாவம் குடிக்கிறியா? எல்லாத்துக்கும் ஒரு விடுவு காலம் உண்டு, அது உனக்கு தெரியுமா?
விடிவு காலமா? இந்த சந்தானத்தை பகைச்சுக்கிட்டவங்க யாருக்கும் விடிவு காலமே வந்ததில்லை. அப்படி வந்தாலும் இந்த சந்தானம் விட்டதே கிடையாது.
ரொம்ப ஆடாத, சீக்கிரமா அழிஞ்சு போயிடுவேன்.
தேவகி, என்னை அழிக்கிறதுக்கெல்லாம் இன்னொருத்தன் பிறந்து வரணும். எது எப்படியோ உனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா சொல்லி அனுப்பு, பால் பவுடரோட வாங்கிட்டு வந்து பார்த்துட்டு போறேன்.
தேவகி, என்ன தனியா நின்னுட்டு இருக்க? தேவகி, என்ன மன்னிச்சிரு தேவகி, நான் தப்பு பண்ணிட்டேன். இதெல்லாமே என்னால தானே. ரோட்ல போற வரவன்லாம் உன்னை கேவலமா பேசுறான். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. என்னை மன்னிச்சிரு தேவகி, என்னை மன்னிச்சிரு. உன்னோட நல்ல மனசை நான் இன்னைக்கு தான் தேவகி புரிஞ்சுக்கிட்டேன், இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எங்க நிஜமாவா சொல்றீங்க? நான் உயிரோட இருக்கிறதே உங்களுக்காக தாங்க. நீங்க என்ன நம்பினீங்கல்ல, எனக்கு அதுவே போதுங்க.
அழாத தேவகி, அழாத. உனக்கு செஞ்ச கொடுமையெல்லாம் நினைச்சு பார்த்தா நான்லாம் மனுஷனானு எனக்கே சந்தேகமா இருக்கு தேவகி. என்னை மன்னிச்சிடு தேவகி, என்னை மன்னிச்சிடு. ஏண்டி கழுத, நான் இப்படியெல்லாம் பேசுவேன் நினைச்சியா? ஆ? ஏண்டி கழுத, உன்கிட்ட டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சா அதுல நீ கையெழுத்து போட மாட்டேங்கிறியாமே, ஏண்டி போட மாட்டேங்கிற? உனக்கு என்னடி அப்படி ஒரு திமிரு?
நல்ல மாதிரி நடிச்சீங்களா? ஏங்க, நான் எப்படிங்க கையெழுத்து போடுவேன்? உங்களை விட்டா எனக்கு வேற யாரு இருக்கா?
உனக்கு தான் அந்த சந்தானம் இருக்கானே, புரியல? உன் வயித்துல வளருதே குழந்தை, அந்த குழந்தையோட அப்பன் எங்க அண்ணன் சந்தானம், அவன் இருக்கிறப்போ நான் எதுக்குப்பா?
ஏய், வார்த்தை அளந்து பேசுடா.
ஏய், என்ன வாடா போடான்லாம் பேசுற?
ஏய், அப்படிதான்டா பேசுவேன். ஏன் மேல கைய வைக்க நீ யாரா?
நான் யாரா? உன் புருஷன்டி.
புருஷனா? அந்த மரியாதை எத்தனை நாளா நான் உனக்கு கொடுத்தேன், இனிமே கிடையாது. போதுடா சாமி, இனிமே ஒன்னா உன்கிட்ட அடி வாங்க என்னால முடியாது.
வார்த்தைக்கு.
அப்படிப்பட்ட புருஷனே எனக்கு தேவையில்லை. நிற மாசம் கர்ப்பிணின்னு தெரிஞ்சோ இப்படி அடிக்கிறிய.